வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடல்ல கோசல நாட்டு மக்களோட நேர்மை, ஒழுக்கம் பத்தி பார்த்தோம். அப்படிப்பட்ட மக்கள் வாழும் நாடு எப்படி இருக்கும்? அங்க வீசும் காத்துல என்ன கலந்திருக்கும்? வாங்க, கம்பர் காட்டுகின்ற அந்த கோசல நாட்டின் இன்னொரு பக்கத்தை பார்ப்போம்.
அகில் இடும் புகை, அட்டில் இடும் புகை, நகல் இன் ஆலை நறும் புகை, நான்மறை புகலும் வேள்வியில் பூம்புகையோடு அளாய், முகிலின் விம்மி முயங்கின எங்கணும்.
இது வெறும் வர்ணனை இல்லைங்க, அந்த நாட்டின் உயிரோட்டமே இந்த புகையில தெரியுது. முதல்ல கம்பர் சொல்றது அகில் புகை. அகிலுங்கிறது ரொம்ப விலை உயர்ந்த வாசனை மிகுந்த ஒரு மரம். அதை வீடுகளில் புகையா போடுவாங்க. எதுக்கு? தெய்வீக மனத்துக்காக, வீடே மங்களகரமா இருக்கணும்னு. அப்போ கோசல நாட்டு வீடுகளில் இருந்து இந்த நறுமண புகை வருதுன்னா அங்க வாழுற மக்கள் எவ்வளவு செல்வச் செழிப்போட மன நிறைவோட மங்களகரமா வாழ்ந்திருக்காங்கன்னு பாருங்க. அந்த வாசனைய மனசுல நினைச்சு பாருங்க. அது வெறும் புகை இல்லை, அது வளமையின் வாசனை. அடுத்து அட்டில் இடும் புகை. அட்டிலுன்னா சமையல் அறை, மடைப்பள்ளி. வீடுகளில் அந்த சத்திரங்களில் உணவு சமைக்கும் போது வர்ற புகை இது. இது எதை காட்டுது? பசியே இல்லாத நாடு, எல்லோருக்கும் உணவு கிடைக்குது, விருந்தோம்பல் சிறப்பாக நடக்குது, மக்கள் வயிறார உண்டு மகிழ்ச்சியா இருக்காங்க. மூன்றாவதா நகல் இன் ஆலை நறும் புகை. ஆலைன்னா தொழிற்சாலை. இங்க குறிப்பா கரும்பாலைகள். கரும்புலிருந்து சர்க்கரை, வெல்லம் எடுக்கும்போது எழும் புகை இது. அதையும் கம்பர் சும்மா புகைன்னு சொல்லல, நறும் புகை, அதாவது இனிய மனமுடைய புகைன்னு சொல்றாரு. இது எதை குறிக்குது? விவசாயம் செழிப்பா இருக்கு, அதை சார்ந்த தொழில்களும் சிறப்பா நடக்குது, நாட்டின் பொருளாதாரம் வலுவா இருக்கு. அந்த புகையில உழைப்பின் இனிமை தெரியுது. நான்மறை புகழும் வேள்வியில் பூம்புகையோடு அளாய். இதுதாங்க உச்சம். வீடுகளில் வாசனை புகை, சமையல் புகை, தொழிற்சாலை புகை மட்டும் இல்லையாம். நான்மறை புகழும் வேள்வியில் பூம்புகை. நான்கு வேதங்களையும் ஓதி பெரிய பெரிய ஞானிகள் அந்தணர்கள் செய்கிற யாகங்கள், வேள்விகள்ல இருந்து எழுகின்ற புனிதமான அழகான புகை. இது அந்த நாட்டின் ஆன்மீக பலத்தையும் தர்ம நெறியையும் காட்டுது. மக்கள் வெறும் உலக வாழ்க்கையில மட்டும் மூழ்கிடாம இறை சிந்தனையோட அறவழியில வாழ்றாங்கன்றதுக்கு இதுவே சாட்சி. அந்த புகைக்கு ஒரு தனி மரியாதை இருக்கு இல்லையா? அளாய் முகிலின் விம்மி முயங்கின எங்கனும்.
இப்ப கம்பர் ஒரு அற்புதமான காட்சியை நம்ம கண் முன்னாடி கொண்டு வராரு. இந்த நாலு விதமான புகைகளும் கலந்துக்கிடுச்சாம். என்னென்ன புகையெல்லாம்? தனிப்பட்ட மனுஷனோட சந்தோஷம் அகில் புகை, ஊரு உலகத்தோட பசி அடங்குற அட்டில் புகை, நாட்டோட காசு பணம் வர்ற ஆல புகை, தேசத்தோட ஆன்மான்னு சொல்ற வேள்வி புகை. இந்த நாலு புகையும் ஒன்னோட ஒன்று அளாவிக்கிடுச்சாம். அளாவுறதுன்னா ஒன்னா கலந்துடுறதுன்னு அர்த்தம். எப்படி? முகிலின் விம்மி, வானத்துல இருக்கிற மேக கூட்டங்கள் மாதிரி பெருசா நிறைஞ்சு, முயங்கின எங்கனும், ஒன்னையொன்னு தழுவிக்கிட்டு எங்க பார்த்தாலும் பரவி நிக்குதாம். பாத்தீங்களா கம்பரோட சொல்லாட்சி? புகைங்கிறது காத்துல கலந்து காணாம போற ஒண்ணு. ஆனா இங்க கோசல நாட்டு புகைகள் ஒன்னோடொன்னு கலந்து மேகம் போல திரண்டு ஒன்னையொன்னு தழுவி நிக்குது. இதுக்கு என்ன அர்த்தம்? அந்த நாட்டுல வாழ்வின் எல்லா அம்சங்களும், இல்லறம், சமூகம், பொருளாதாரம், ஆன்மீகம் ஒன்னோடொன்னு சண்டை போடாம இணக்கமா ஒத்திசைந்து இருக்குதுன்னு கம்பர் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இது வெறும் புகையோட வர்ணனை இல்லைங்க, ஒரு உன்னதமான தேசத்தோட முழுமையான சித்திரம்.